ஜெபமாலை மாதாவின் வணக்க மாதம். இறை இயேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். மே மாதம் அது ஜெபமாலை அன்னையின் மாதம். இந்த மாதம் 1ஆம் தேதி முதல் 31ஆம் தேதி வரை ஒவ்வொரு நாளும் ஜெபமாலை அன்னையிடம் செய்ய வேண்டிய ஜெபத்தை நாங்கள் தொடர்ந்து உங்கள் ஆசிர்வாதத்திற்காக தினமும் தவறாமல் பதிவேற்றம் செய்கின்றோம். அச்செபத்தை செய்து அதனோடே கூட உங்கள் எல்லா வேண்டுதலையும் அன்னையின் பாதத்தில் நீங்கள் வைத்து வர இந்த 31 நாள் ஜெபம் முடிந்தவுடன் நிச்சயம் அது ஆசீர்வாதமாக ஈடேறுவதை காண்பீர்கள். நாங்களும் தவறாமல் தினமும் உங்களுக்காக ஜெபித்துக் கொள்கின்றோம். ஜெபமாலை அன்னையிடம் 13ஆம் நாள் ஜெபம். மனித அவதாரம் எடுத்த அன்பே, எங்களிடத்தில் பிறந்தருளும். எங்களுடைய சதையையும் இரத்தத்தையும் எடுத்துக்கொண்டு உமது மனுஷீகத்தை எங்களுக்கு தந்தருளும். எங்கள் கண்களை எடுத்துக்கொண்டு உமது பார்வையை எங்களுக்கு தந்தருளும். எங்கள் புத்தியை எடுத்துக்கொள்ளும். உமது பரிசுத்த எண்ணங்களை எங்களுக்கு தந்தருளும். எங்கள் பாதங்களை தூக்கி உமது பாதையில் திருப்பியருளும். எங்கள் கரங்களை ஏந்தி உமது செபத்துக்காக குவித்தருளும். எங்கள் உள்ளங்களை கவர்ந்து அவைகள் நேசிக்க உமது நாட்டத்தை தந்தருளும். செபமாலை ராக்கினியே, எங்களை மற்றொரு இயேசு ஆக்கும். ஆமேன். இந்த பக்தி முயற்சி இன்னும் பலரை சென்று அடைய Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு இந்த வீடியோவை லைக் செய்யவும். மேலும் உங்கள் உறவினர் மற்றும் நண்பர்களுடன் ஷேர் செய்யவும். நன்றி.